வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறது தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பண்ணவங்க பெல் ஐக்கனை கட்டாயம் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. சாரங்கட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்தை சொல்லிட்டு போங்க எப்படியோ. Hi, hello, welcome to free time. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது ஒரு அமேசான் காடோ இல்லை சிங்கராஜ வனமோ இல்லை, கடற்கரை சேனை என்ற ஒரு சொல்ல ஒரு பிரதேசம் தான். அங்கே தான் இன்றைக்கு நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சமையலுக்கு வந்திருந்தோம். வந்த லொக்கேஷன் தான் இது. அதை தான் நாங்கள் உங்களோட அந்த ஷேர் பண்ணி கொள்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து கண்டல் தாவரங்கள். இந்த தாவரம் வந்து எப்படி ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு அப்படியே நேராக இருக்கி. இந்த கண்டல் தாவரத்தை ஒட்டி தான் இறால், மீன், நண்டு எல்லாம் என்ன செய்யும்னா கூடுதலாக வளரும். இந்த கண்டல் தாவரத்தில் அங்கால உள்ள மக்கள் வந்து இது மட்டி இறால் பிடிக்கிற அந்த சிறு தொழிலை வந்து அவங்க செய்கிறாங்க. இதை ஒட்டி இதெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த கண்டல் தாவரத்துக்குரிய அழகு தான். பாருங்கள் எப்படி தண்ணியும் நல்ல தெளிவான தண்ணி, லொக்கேஷனும் வந்து இந்த இங்கிலீஷ் படத்தில் வர காட்டுக்குரிய மாதிரி முக்கியமாக அழகாக இருக்கி. இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருந்தா, இல்லை இதே மாதிரி உள்ள வேறு எங்கே லொக்கேஷனுக்கு நீங்கள் போயிருந்தா கொமெண்டில் அதை சொல்லுங்கள். இதுபோல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.